கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்றான். அப்பொழுது அவர்கள் கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிற இடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான் என்றான். Reconciliation with fellow brethren, சக மனிதர்களோடு கூட ஒப்புரவு. இந்த வேத பகுதியை நாம் பல முறை நாம் வாசித்திருப்போம். பல முறை யோசேப்பை குறித்தும் அவன் சகோதரர்களை குறித்தும் தியானித்திருப்போம். மீண்டுமாக ஒரு விசை ஒப்புரவின் சாயலிலே இதை நாம் பார்க்கிறோம். யார் யாரோடு ஒப்புரவாவார்கள் என்று சொன்னால், நன்மை செய்கிற மக்களோடு நன்மை செய்கிறவர்கள் ஒப்புரவாகுவது என்பது இயல்பு. சில நேரங்களிலே சீர்கெட்ட நிலை வரும் பொழுது, உறவுகள் முறிந்து போகும் பொழுது சில நிலையிலே கூடி பேசி அவர்களை ஒப்புரவாக்குவது என்பதும் இயல்பு. ஆனால் தனக்கு துன்பம் விளைத்தவர்கள் என்று அறிந்தும், தன்னை பாடுகளுக்கு ஆட்படுத்தினவர்கள் என்று அறிந்தும் அந்த மக்களை நேசிக்கிறவர்களாக காண்பிக்கிற ஒரு சூழல், அவர்களோடு இணக்கமான உறவை காண்பிப்பது என்பது மிகுதியான ஒரு செயலாய் காணப்படுகிறது. பாருங்கள், யோசேப்பின் சகோதரர்கள் அவனை குறித்து பொறாமைப்பட்டவர்கள். They were jealous towards Joseph. அவனை குறித்து பொறாமையோடு கூட இவன் மேன்மையானவனா, இவனுக்கு நாங்கள் தலை வணங்க வேண்டுமா என்று சொல்லுகிற வார்த்தைகளை அவர்கள் அதிகமாய் பேசினவர்கள். இரண்டாவது பார்க்கும் பொழுது, they were sold to Egyptians. அவர்கள் அவனை எகிப்துக்கு போகிற மக்களிடத்தில் விற்று போட்டவர்கள். சகோதரன் என்று பாராமல் குழியிலே தள்ளினது மட்டுமல்ல, அவனை தூக்கி அவனை விற்று போட்ட மக்கள், இவனுடைய உறவு எங்களுக்கு வேண்டாம் என்று சொன்னவர்கள் மட்டுமா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. அவர்கள் ஒரு கொடூரமான செயலை, மூர்க்க குணத்தை உடையவர்களாக தகப்பனிடத்திலே சென்று அவன் மரித்து போனான் என்று சொன்னவர்கள். அப்படிப்பட்டவர்களோடு கூட இணக்கமான உறவை ஏற்படுத்த முடியுமா? தனக்கு விரோதமாய் துரோகம் செய்த மக்களோடு தனக்குத்தானே சீரமைத்து கொண்டு உறவை ஏற்படுத்த முடியுமா என்று சொன்னால் யோசேப்பு முடியும் என்று சொல்லுகிறார். யாக்கோபும் ஏசாவும் ஒரு விதத்தில் ரெக்கன்சிலியேஷன்ல வருகிறார்கள். அவர்கள் தங்களை சீரமைத்துக் கொள்ள சில சில காரியங்களை கொடுத்து சீரமைக்க யாக்கோபு முயற்சிக்கிறான். ஆனால் இங்கு இவன் உறவின் அடிப்படையில ஒப்புரவை அவன் அங்கே காண்பிக்கிறான் யோசேப்பு. அன்புக்குரிய விசுவாசிகளே, சகோதர சிநேகம் விரிவிசல் பட்டு போன பொழுது ஆண்டவர் இவர்களை இணைக்க சித்தம் கொண்டார். ஆண்டவரை மையப்படுத்தி இவர் உறவை புதுப்பித்தார் என்று சொல்லுவதை நாம் இங்கே பார்க்கிறோம். பாருங்கள், ஐந்தாவது வசனத்துல, என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயும் இருக்க வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். நீ செஞ்ச எந்த தப்பையும் குறித்து மனசுல வச்சுக்காதப்பா. உன்னை பாதுகாக்க நான் எடுத்த முயற்சி அல்ல, நீ எடுத்த முயற்சி அல்ல, இறைவன் எடுத்த முயற்சி. ஒப்புரவாக்கு ஆண்டவர் நம் சத்துருக்களாய் இருக்கையில் நம்மோடு ஒப்புரவானவர், நம் உறவுகளையும் ஒப்புரவாக்க விரும்புகிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றைக்கு வாழ்கிற வாழ்க்கையில உடன்பிறப்புகளோடு நட்புகளோடு விரிசல் இருக்குமானால் அதை சரி செய்ய முற்படுவோம். ஒப்புரவை மேற்கொண்டு இறைவனை அதன் வழியாய் வழிகாட்டுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மோடு ஒப்புரவாக்கப்பட்ட நாங்கள் நீர் எங்களுக்கு தந்த மக்களோடு ஒப்புரவாக கிருபை வராட்டும், விரிசலை அகற்றும், உறவை மேம்படுத்தும், நன்மைகளை தாரும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.